கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உயர்வை கொடுக்கும் தேவன். எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பெண்கள் அனைவரிலும் எஸ்தரையே மன்னர் மிகுதியாய் விரும்பினார். கன்னி பெண்கள் அனைவருள்ளும் அவரே மன்னரின் கண்களில் மிகுதியான தயை பெற்றார். எனவே அவர் அவரது தலை மீது அரசியின் மகுடம் வைத்து வஸ்திக்கு பதிலாக அவரை அரசியாக்கினார். பிரியமானவர்களே, நாம் எஸ்தருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எஸ்தர் யாரும் இல்லாத ஓர் அனாதை. சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்து தன் உறவினர் சகோதரர் ஒருவரால் வளர்க்கப்பட்டாள். சற்று சிந்தித்து பாருங்கள், எஸ்தர் சிறு வயதிலே எத்தனை மனவேதனை அடைந்திருப்பாள். அவளை போன்ற பிள்ளைகள் பெற்றோருடனும் சகோதர சகோதரிகளுடனும் மகிழ்ச்சியாய் இருக்கும்போது அவள் மட்டும் யாருமின்றி தனிமையான நிலையில் எவ்வளவு துயரத்துடன் தனக்கென்று யாருமே இல்லையே என்று வேதனையோடு இருந்திருப்பாள். ஆனால் ஒரு நாள் அவளுடைய வாழ்க்கை மாறியது. அது அவளுடைய வாழ்வில் மகிழ்ச்சியான நாள். எங்கோ பிறந்த ஏழைக்கு இவ்வளவு மேன்மையா? ராஜா அவளது தலை மீது அரசியின் மகுடம் வைத்த அந்த நிமிடம் அவளுடைய வாழ்வே அடியோடு மாறியது. அன்பானவர்களே, நீங்கள் கூட நினைக்கலாம், எனக்கென்று யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய, என் சூழ்நிலையை மாற்ற, என்னை நேசிக்க, என்னுடைய தேவைகளை சந்திக்க, என்னுடைய வாழ்வை உயர்த்த என்று. கலங்காதீர்கள். உங்கள் தேவைகளை சந்திக்க, உங்களை உண்மையாய் நேசிக்க இயேசு ஒருவர் உண்டு. எனவே எந்த சூழ்நிலையிலும் மனித முகத்தை தேடி ஓடாமல் எப்போதும் இறை பாதத்தில் அமர்வோம். நம்மை விரட்டி வரும் போராட்டத்தை வென்று ஜெயம் எடுப்போம். அன்பு இறைவா, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் மனிதர்களை தேடி ஓடாமல் எங்களை உயர்த்த வல்ல உம்மையே நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.